Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு பொருளாதாரத்தில் மிகவும் கீழ்த்தங்கிவிட்டாய். ஆனால் யார் என்ன சொன்னாலும் அதை செய்கிறாய். என்ன சொன்னால் என்றால், இதை செய்தால் உனக்கு பொருளாதாரம் பெருகும், உன் வருமானம் பெருகும், உன் வாழ்க்கை உயரும் என்று யார் என்ன சொல்கிறார்களோ அனைத்தையும் நீ செய்து கொண்டுதான் இருக்கிறாய். அலுக்காமல் செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு எந்த விதம் எதை செய்தாலும் இன்னும் பொருளாதாரம் உயர்ந்த பாடில்லை, உன் வறுமை நீங்கிய பாடில்லை. என்ன செய்வது? என் இதற்கு மேல் என்ன செய்ய முடியும்? ஒரு செயலை செய்கிறோம் என்றாலும் அதற்கும் பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அதை செய்து நமக்கு பொருளாதாரம் கிடைத்துவிட்டாலாவது அடுத்தடுத்த செயல்களுக்குள் நுழைந்து அடுத்தடுத்த செயல்களை செய்து இன்னும் பொருளாதாரத்தை மீட்ட முடியும். ஆனால் கீழே போனவன் கீழே போனவன்தான் என்ற நிலையாக இன்னும் மேலே எழும்ப முடியாமல் கீழே படுத்திருப்பது போலவே உணர்வுகளை வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த வறுமை நிலையானது மிகவும் கஷ்டத்தை கொடுத்து விலகுவதாக தெரியவில்லையே. இனி வரும் காலங்கள் எப்படி இருக்கப் போகிறது, நம் குழந்தைகளின் நிலை என்ன என்றெல்லாம் உன் கா உன் மனது முழுவதும் வலிதான் இருக்கிறது. இதிலிருந்து எப்படி மீள்வது, இந்த பெருமூச்சு விட்டே வாழ்க்கை ஒழிந்து விடுமோ என்று நீ ஒவ்வொரு நிலையிலும் கவலைப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இன்னும் பல பரிகாரங்களையும் செய்துவிட்டாய். அப்படி இருந்தும் உன் நிலை மாறுவதாக இல்லை. ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் கூட அதற்கும் பொருளாதாரம் தேவைப்படுகிறது. பொருளாதாரமே இல்லாமல் பரிகாரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது இருந்தால்தானே அந்த பொருளாதாரத்தை போட்டு பரிகாரம் செய்ய முடியும். பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் பொருளாதாரம் தேவைப்படும். ஆனால் உன்னிடம் அது இல்லை. ஆனால் வாழ்க்கையில் ஜெயித்தாக வேண்டும். இருந்த அனைவரும் சொன்ன அனைத்திற்குமே நீ வழிபட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு செயல்களையும் செய்து விட்டாய். ஆனால் எந்த வெற்றியும் உனக்கு கிடைக்கவில்லை. தோல்வியும் தோல்வியிற்குள் புகுந்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். எப்படி மீள்வது என்று கூட உனக்கு தெரியவில்லை. ஆனால் அனைத்து பரிகாரங்களும் ஒவ்வொருவர் சொல்லும் பொழுதும் செய்தாகிவிட்டது. கவலைப்படாதே என் குழந்தையே, நீ செய்த அனைத்து பரிகாரங்களும் இறைவனுக்கு சேரவில்லை என்று நினைத்து விடாதே. அனைத்து இறைவன் இறைவன்களுக்கும் சென்றுவிட்டது. நீ எத்தனை விதமாக பரிகாரங்கள் செய்தாய்.
அனைத்துமே இறைவனிடம் சென்று விட்டது. உனக்கு சரியான தருணத்தில் அனைத்துமே கிடைக்கும். என்னவென்றால் நீ எதை எதிர்பார்த்து இத்தனை பரிகாரங்களும் செய்தாயோ, யார் சொன்னாலும் செய்தாயோ, அந்த பரிகாரத்தின் பலன் உனக்கு மிக விரைவிலேயே கிடைத்துவிடும். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் அதே உற்சாகத்துடன் நீ இரு. எப்பொழுதுமே ஒரு குடும்பத்திற்குள் இறைவன் நுழைகிறான் என்றால் அங்கு சந்தோஷம் நிலவி இருக்கிறதா என்று பார்ப்பான். நீ கேட்கலாம், அவன் கொடுத்தால்தானே சந்தோஷமாக இருப்பதற்கு என்று. அவன் கொடுக்காமலா இவ்வளவு தூரம் வாழ்ந்தாய்? நிச்சயமாக இனியும் அவன் கொடுப்பான். ஆனால் அவன் வாழ்க்கைக்கு முக்கியமான நிம்மதியை பார்ப்பான், உனக்கு அது இருக்கிறதா என்று. ஏனென்றால் ஒன்றுமே இல்லை என்றால் கூட நான் நிம்மதியாக வாழ்வேன் என்று நீ சொல்லும் பொழுது அவனுக்கு ஒரு தை தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். நாம் என்ன கஷ்டங்கள் கொடுத்தாலும் என்ன துன்பங்கள் கொடுத்தாலும் இவள் ஜெயித்து விடுகிறாள், அவள் வாழ்க்கையிலும் அப்படியே ஜெயித்து விடுவாள், இவள் தோற்கக்கூடியவள் அல்ல, வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவள், அவளை போய் கஷ்டப்படுத்துகிறோமே ஏன் இப்படி? எந்த கர்மா இருந்தாலும் நீ நினைக்கலாம் கர்மா இருந்தால் க கவலைகள் இருக்கும் என்று. கர்ம வினைகள் இருந்தால் கூட அதிலிருந்து காப்பாற்றும் சக்தி இறைவனுக்கு உண்டு. அதை நீ மறக்காமல் செயலாற்றி கொண்டிரு, மறக்காமல் இரு. ஏனென்றால் அந்த செயலானது இப்பொழுது தவறாக அமைந்துவிடக்கூடாது. அதனால் தான் சொல்கிறேன், இது ஒருவர் தன்னிலை மறக்காமல் பொருளாதாரத்தை நினைத்து மிகவும் பாடுபடும் பொழுது இறைவனானவன் அவர்களிடம் வந்து விடுகிறான். இறைவன் தன்னிலை மறந்து அவர்களுக்குள் ஆட்கொண்டு விடுகிறான். அப்பொழுது அவனுக்கே அறியாமல் இருக்கிறது, இப்படியும் ஒரு மனிதர்கள் இருக்க முடியுமா என்று. அதனால் சொல்கிறேன், நீ நல்ல முறையில் வாழ்வதற்கு நிச்சயம் இந்த வாராகி துணை இருப்பேன். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நீ நீ நினைத்தபடி உன் வாழ்க்கை வளமாக அமையும். நீ நினைக்கிறாய் பரிகாரங்கள் எவ்வளவோ செய்துவிட்டோம், இருந்தும் நமது வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றங்கள் இல்லையே என்று. நீ எந்த சூழ்நிலையிலும் செய்து பார். கா வியாழன் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முதல் குபேராய போற்றி என்று உன்னுடைய குபேரனுடைய நாமத்தை சொல்லிப்பார். நிச்சயமாகவே நல்லது நடக்கும். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நீ நினைத்தது நடக்கும். அனைவருக்கும் நீ அள்ளி தரும் அளவுக்கு உனக்கு பொருளாதாரம் இருக்கும். அதற்காக அள்ளி கொடுத்து விட்டு நீ ஆண்டியாக அமர்ந்து விடாதே. உனக்கும் தேவை இந்த பொருளாதாரம். அதை நீ பொறு பொறுத்திருந்து அனுபவிப்பாய். நீ சிறிது சிறிதாக பார், உனது வாழ்க்கை எப்படி மேன்மையாக மேல் மேலும் வருகிறது என்று. நீ இத்துடன் முடிந்துவிட்டது என் வாழ்க்கை என்று நினைத்தால் உனக்கு வாழ்க்கை அப்படியே ஆகிவிடும். அதனால் நான் ஜெயித்து வருவேன் என்று தீர்மானமாக சொல்லிக்கொண்டு வா. உனது நிச்சயம் உனது அந்த செயலானது உன் வாழ்க்கையை நல்ல முறையில் உயர்த்தி நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு உதவி செய்யும். உன் வாழ்க்கைக்கு நல்ல விஷயங்கள் வரும்பொழுது தீயவைகள் அனைத்தும் கொல்லப்பக்கமாக ஒன்று விடாமல் ஓடிவிடும். ஏனென்றால் அவர்கள் வாயில் பக்கமாக போவதற்கு வா இடமே இருக்காது. அத்தனை விதமான நல்ல விஷயங்கள் உன் வீட்டிற்குள் வந்து கொண்டே இருக்கும். பிறகு எப்படி தீய சக்தி உள்ளுக்குள் இருக்க முடியும்? கொல்ல பக்கத்தில் தான் ஓட வேண்டும். நீ அடித்து திரட்டாவிட்டாலும் உன்னுடைய நல்ல செயல்களானது அவர்களை அடித்து திரட்டிவிடும். மனதுக்குள் நீ போடும் கணக்கானது அவர்களை எங்கேயோ அனுப்பி வைத்துவிடும். பிறகு உன் வீட்டில் செல்வங்கள் பெருகும், லட்சுமி கடாட்சம் வரும், ஒரு தூய்மையான வாசம் மிஞ்சும். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது உன்னுடைய வீட்டுக்குள் சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கிறது என்று அர்த்தம். உன் வீட்டிற்குள் பறவைகளோ அல்லது இறைவனில் இறைவனால் இறைவனால் பாராட்டப்பட்ட ஒரு உயிரினங்களோ உன் உன் வீட்டிற்குள் வரும் பொழுது உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். அதுதான் உன்னுடைய சுப சகுனமாக உனக்கு அறிகுறியாக இருக்கும். முதலில் பறவைகள் உன் வீட்டிற்குள் வருகிறதா என்று பார். அப்படி என்றால் அது சுக சுப சகுனம் என்று அர்த்தம். உன் வாழ்க்கை வளமாக ஆகி கொண்டிருக்கிறது. வழிகாட்டுதலுக்குள் உன் வா உன்னுடைய கர்மாவானது சென்று கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். உன்னுடைய கர்மா அழிக்கப்படுகிறது. உன்னுடைய தீய செயல்கள் அழிக்கப்படுகிறது. நல்ல விஷயங்கள் பாராட்டப்படுகிறது என்று நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். மிகவும் சந்தோஷமாக இருப்பாய். நீ வாழப்போகும் வாழ்க்கை இந்த வாராகி கொடுத்தது. அதனால் என்றுமே உன் வாழ்க்கை மிகவும் வளமாக இருக்கும். நீ தோற்றுவிட்டோம் என்று நினைக்காதே, ஜெயித்து விட்டோம் என்று நினை. நிச்சயம் உன் வாழ்க்கை நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருப்பாய். நீ நினைத்த காரியம் நடப்ப ஜெயித்து நடப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து ஆசீர்வதிப்பேன். நீ என்றுமே நன்றாக இருப்பாய். ஜெய் வாராகி.